Hi my families, எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே சூப்பராக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் உங்களோட இன்றைக்கி ஒரு விஷ முக்கியமான விஷயத்தை ஷேர் பண்ண வந்திருக்கேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சகாவிய விளக்குங்க. இந்த விளக்கை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. இதை தெரிஞ்சுக்கணும்னு நான் ஆசைப்பட்டு என்னோடய பிரச்சனைகளை தீர்வு வ தீர்வு காணணும்னு நான் நினச்சி நான் இந்த விளக்கை வந்து ஒரு சிலர் பேர்கிட்ட கேட்டு இதில் என்ன பலன் இருக்குது, இது ஏற்றும் போது நம்மளுக்கு என்ன நன்மைகள் நடக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த தீபம் வந்து நான் வாங்கியிருக்கேன். இதில் இது வந்து என்னென்ன நன்மைகள் தரும் தரும் இது எப்படி நம்ம வந்து ஏற்றணும், எத்தனை நாட்கள் தொடர்ந்து ஏற்றணும்னு இந்த மாதிரி பழைய பல விஷயங்கள் வந்து இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த விளக்கு வந்து எதில் செஞ்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சகாவிய விளக்கு. அதாவது பசுவோட சாணம், கோமியம், பால், தயிர், அப்புறம் பார்த்திங்கன்னா நெய், இந்த அஞ்சு வகையான பொருட்களை வச்சு தான் இது செஞ்சுருக்காங்க. இது நாம் விள வீட்டில் வந்து விளக்கு ஏற்றும் போது என்ன பலன் தரும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோமாதாவை நாம் வீட்டுக்கு அழைச்சி கணபதி ஹோமம் செய்கிற அளவுக்கு இந்த தீபம் ஏற்றினால் நமக்கு நன்மைகள் கண்டிப்பாக நடக்குங்கிறத நான் வந்து சில பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ இந்த தீபத்தை வந்து நம்ம எப்படி ஏற்றணும், எத்தனை நாட்கள் தொடர்ந்து ஏற்றணும், இது இந்த தீபம் வந்து தொடர்ந்து ஏற்றுறதுனால என்ன பிரச்சனைகள் நமக்கு தீருங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. இந்த தீபம் ஏற்றும் போது முதல்ல வந்து மஞ்சள் குங்குமம் வந்து வச்சு தாங்க ஏற்றணும். வெறுமாலாம் ஏற்ற வெறும் தீபமாக ஏற்றக்கூடாது. இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சு திரி போட்டு நெய் ஊற்றி தாங்க இதை வந்து தீபம் ஏற்றணும். இந்த தீபத்தை நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து ஏற்றணும். இந்த இந்த நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து ஏற்றும் போது பல நன்மைகள் வந்து நம்ம வீட்டில் கண்டிப்பாக கிடைக்கும். அதை வந்து நம்ம மனசில் நம்பிக்கையோடு வந்து அதை நம்ம செய்யணும், சரிங்களா? இந்த தீபம் ஏற்றுறதுனால என்ன பிரச்சனைகள்லாம் தீரும்னு பார்த்தீங்கன்னா, கர்ம வினைகள் தாக்கம் குறையும், நாம் நாம் சுவாசிக்கக்கூடிய காற்றை சுத்தப்படுத்தும், நல்ல சக்திகளை உருவாக்கும், அஷ்டலட்சுமிகளையும் நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து நம்ம க செல்வ கஷ்டங்கள் இருந்தாலும் அது தீர்த்து வைக்கும் கண்டிப்பாக. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள், கடன் சுமைகள், இந்த மாதிரி கண் திருஷ்டி, இந்த மாதிரி எல்லா பிரச்சனையும் தீரும்னு வந்து எனக்கு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ என்ன மெத்தடில் செய்யணும் அதே மெத்தடில் நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். நாற்பத்தெட்டு நாள் முடியல, உங்களால் தொடர்ந்து ஏற்ற முடியல, பெண்களுக்கான மாதவிடாய் நா நாட்கள்லாம் வருது அப்படின்னா வீட்டில் இருக்கிற மற்றவங்க வந்து தாராளமாக அதை செய்யலாம், ஒன்றுமே பிரச்சனை இல்லை. அப்படி இல்லை நாற்பத்தெட்டு நாள் என்னால் தொடர்ந்து செய்ய முடியலை அப்படின்னா வாரம் வாரத்துக்கு ரெண்டு தடவை செவ்வாய் வெள்ளி கண்டிப்பாக தொடர்ந்து செய்யுங்க. நம்ம மனசுக்கு ஏற்ற நிறைவான செயலோட இதுவும் சேர்ந்து நமக்கு நல்லதே நடக்கும். இந்த தீபம் ஏற்றும்போது முக்கியமான விஷயம், அடியில் வந்து கீழே வந்து அகல் விளக்கு வச்சு ஏற்றணும். ஏன்னா இந்த தீபம் ஃபுல்லுமே வந்து சாம்பல் ஆகிடும், சரிங்களா? அந்த எண்ணெயை நாம் ஊற்றிருக்கிற நெய்யும் சரி அந்த தீபமும் சரி எரிஞ்சு சாம்பல் ஆகிடும். அதுதான் ரொம்பவே நல்ல விஷயம்.